ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் பால் கறக்குறேங்க.
காலையில் பால் கறந்தாச்சு. இப்போ சாயந்தரம் பால் வந்து கறக்குறேங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்டோருக்கு ஊற்றணும் போய் இடம் போய் இங்கேருந்து. இதுக்கு முன்னாடி வந்து பால் வீடியோ நிறைய வீடியோ போட்டுன்னுக்குறேங்க, பாருங்கள். இப்போ சாயந்தரம் நேரம் பால் கறக்கிறது. நாங்கள் கறக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ, 7 மணி ஆகிடுதாம்மா?
7:30 மணி இப்போ.
ஆ?
7:30 மணி.
ஆ. சாயந்தரம் நேரம் பார்த்தீங்கன்னா கொசு தான் வந்து அதிகமாக இருக்குது. கொசு இருக்கிறதுனால பார்த்துங்க இந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாக புகை போட்டுக்கின்னு இப்படி தான் வந்து கறக்குவோங்க. வெளிச்சம் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட்டு தான்.
ஓ. ஏய்.
மயிலம்மா, மயிலம்மா, கம்முன்னு இருங்க.
ஓ.
ம் அங்கே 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 அப்புறமேட்டு பூட்டிக்கலாம் போங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா கறந்தாச்சு. அப்படியே வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட எதுவுமே இல்லாமல் அப்படியே எடுத்துன்னு போய் ஸ்டோருக்கு ஊற்றணும். இந்த தண்ணி இப்போ ஒரு சொட்டு பட்டால் கூட டெஸ்ட் வராதுமா.
காட்டிடும்.
அதான் அதான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நொர நொர மிதக்குது. அப்படியே பாருங்கள், சுட சுட பால்.
சூடா இருக்கும்.
அது
அப்பா
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாடு பால் கறக்குறாங்க. பூனை வேறு குறுக்கா ஓடிவிட்டு ஓடிட்டு வருது.
டவுன்னா விடவே கூடாது. நல்லா
இல்லைப்பா, அவ்வளோதான்.
நல்லா கேர் பண்ணுங்க. எல்லாரும் கேர் பண்ணுங்க. Clap your hands, clap your hands, clap your hands. And up and down, up and down, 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 jolly, jolly, down, down, jolly, jolly, digga, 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 digga. அம்மா, ஓவியா, ஏ திவ்யா, அபிமாண்டா, அருணாண்டா, ரோகி.
இந்த கல் என்ன இவ்வளோ இதாகுது கல்.
ஆஹா, ஜஸ்ட் கழுவிட்டு
கோழி குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு இப்போ தான் உள்ளார வந்து அடையிற டைம் ஆயிடுச்சு. எல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க.
குளிச்சு வச்சுட்டு அவங்க கிட்ட போய் துணி கொண்டு வந்து பொட்டு வச்சு அழகா ரெடி பண்ணி விட்டு நாங்க வாக்கிங்க்கு போங்க.
தாய் மாதிரி கருப்பாக இருக்கும் பாருங்க.
வாக்கிங் வாக்கிங்
அந்தாட்டு போகுது பாருங்க.
கோழியா?
ஆ ஆ வெளியே போகுது வேறு எவ்வளோ நேரத்துக்கு.
கோழியா? ஏண்டி ஏண்டி பொண்ணு?
ஏன் அந்த பொம்மைக்கு சூட்டை கொடுக்கல?
ஆ, நீ போயிருப்பாங்க.
ம்
போயிரு சிக்குன்றாங்க.
மயிலம்மா, உள்ளே போங்க, உள்ளே போங்க.
உள்ள யாருமே இல்லப்பா.
அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பால் கறந்தாச்சு, படுத்துருச்சு. பாவம். சரி, புகை இருக்கிறதுனால ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. புகை பார்த்தீங்கன்னா இங்கே புகை, கொசுவுக்கு புகை போட்டுங்கிறதுனால ஃபுல்லாக இதாக இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.